Hi viewers, welcome back our channel. இது நம்ம சேனலில் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா கம்பெனியோட எலன்ட்ரா கார் தான். இந்த காரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹூண்டாய் கம்பெனியோட மேனுஃபேக்சரிங்கில் ஒன் ஆஃப் the premium கார்னே சொல்லலாம் அந்த காரை. வெளிநாடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து இந்த காரை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் இந்தியாவில் டூ தௌசண்ட் ஃபோரில் தான் கொண்டு வந்திருந்தாங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா one point six litre automatic transmission உள்ள கார் இது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் பிஹெச்பி பவரும் ஒன் நைன்டி டூ நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் கொடுக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டி ஓட்டுறதுக்கான ஒரு ஃபீலே கொடுக்காது. சிட்டியில் ஓட்டுறதுக்கும் ரொம்ப எஃபோர்ட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த காரோட ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதோட மைலேஜ் தான். செவன்டீன் கிலோமீட்டர் சிட்டிலையும் ஹைவேஸில் டுவெண்ட்டி டூ மேலேயும் தாராளமாக கொடுக்கும். அதிகமான ஸ்பேசஸ் இருக்கிறனால இந்த காரில் இருக்க பேசஞ்சருக்கு எந்த ஒரு டயர்ட்னஸுமே இருக்காது. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா two thousand eighteen model, T N ஐம்பத்தஞ்சு புதுக்கோட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ள கார் இது. இந்த காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட சீட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாமே லெதர் சீட்டு தான் போட்டிருக்காங்க இந்த காரில். இன்டீரியர் பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாஃப்ட் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த காரில். இந்த காரோட ரியரில் பார்த்தீங்கன்னா ரியர் AC வெண்ட் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் த்ரீ அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஆம்ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க டூ கப் ஹோல்டரோட சேர்த்து. இந்த காரோட ஸ்டீரிங்ல பார்த்தீங்கன்னா music control option button, phone call attend பண்ணக்கூடிய பட்டன்ஸ்லாம் வந்துடும். இந்த காரோட Insurance பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பிப்ரவரி வரைக்கும் லைவ்ல இருக்கும். இப்போ வரைக்கும் இந்த கார் டிரைவ் பண்ணியிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொன்னாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரில் நாலு வீலும் அலாய் வீல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் தான் இருக்கும். லைவாக காமிச்சிருக்கேன், பார்த்துடுங்க. இந்த காரோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு லிட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மார்க்கெட்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சப் ஊஃபர் டுவெல் இன்ச்சில் போட்டிருக்காங்க. பாட்டு கேட்குறதுக்கு தரமாக இருக்குது. கார் லவர்ஸ் அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அடிக்கடி டூர் போகிறவங்களுக்கு இந்த கார் ரொம்பவும் சூட்டபுளாகவே இருக்கும். இந்த காரோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா C R D I diesel engine. Engine room and engine sound லைவாக பாருங்கள். ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க இந்த வண்டியோட ஓனர். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, sunroof, music சிஸ்டம்லாம் வந்துடும். இப்போ இந்த வண்டி கன்னியாகுமரியில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் வரைக்கும் இந்த வண்டியோட ஓனர் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க Contact நம்பரை கால் பண்ணி பேசுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.